வல்லாரைக்கீரை. வல்லாரைக்கீரையானது இரத்தத்தை சுத்திகரிக்கிறது, ஞாபக சக்தியை அதிகரிக்கிறது. கரிசலாங்கண்ணி கீரை. சளி இருமலை போக்கும், அஜீரணம், வயிற்றுவலி, குடல் புண், இரத்த சோகையை குணமாக்கும். பரட்டைக்கீரை. பரட்டைக்கீரை பித்தம், கபம் போன்ற நோய்களை விலக்கும். மூக்கிரட்டை கீரை. மூக்கிரட்டை வேரை வேக வைத்து தண்ணீரை குடித்து வர இரத்த சோகை, சளித்தொல்லை நீங்கும். புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரை உடல் வலி, வீக்கத்தை குணமாக்கும் தன்மை கொண்டது. பசியை தூண்டக்கூடியது. கொத்தமல்லி கீரை. கொத்தமல்லி இலை மற்றும் சாறு சிறுநீரகத்தை சுத்தப்படுத்த பெரிதும் உதவுகின்றது. புதினா. புதினா வயிற்றுப் புழுக்களை அழிக்கிறது, வாய்வு தொல்லையை அகற்றுகின்றது. செலரிக்கீரை. செலரிக்கீரை சோடியம் உப்பு அதிகமாய் இருப்பதால் இது மூட்டு வீக்க நோய்களுக்கு மருந்தாகவும் பயன்படுகிறது. கடுகு கீரை. கடுகு கீரையை உட்கொள்வதால் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தலாம். ஆரைக்கீரை. ஆரைக்கீரை சிறுநீரக எரிச்சல் நீக்கும். தூதுவளை கீரை.
தூதுவளை டைபாய்டு, நிமோனியா போன்ற கடுமையான காய்ச்சலை குணமாக்கும் வல்லமை கொண்டது. முடக்காத்தான் கீரை. முடக்காத்தான் கீரை வாத நோய்களுக்கு நல்ல தீர்வாக இருக்கிறது. மிளகு தக்காளி கீரை. மிளகு தக்காளி கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றில் ஏற்படும் புண்களை கட்டுப்படுத்தும். முருங்கைக்கீரை. முருங்கை இலைகளை நெய்யில் வதக்கி சாப்பிட்டால் இரத்த சோகை உள்ளவர்களின் உடம்பில் நல்ல இரத்தம் அதிகரிக்கும். கோவைக்கீரை. சொறி, சிரங்கு போன்ற சரும நோய்களை குணப்படுத்த உதவுகிறது. குப்பைமேனி கீரை. விஷக்கடி, இரத்த மூலம், வாத நோய், நமைச்சல், ஆஸ்துமா, குடற்புழுக்கள், மூட்டுவலி மற்றும் தலைவலி போன்ற நோய்களை குணப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. கொடிப்பசலை கீரை. பசலைக்கீரை இரத்தம் சுத்தமாகுவதுடன் இரத்த விருத்தி அதிகமாகி ஹீமோகுளோபின் பிரச்சனை தீரும். தண்டு கீரை. மூலச்சூடு உள்ளவர்கள், மூல நோயால் அவதியுறுபவர்கள் இக்கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வர நல்லது. சிவப்பு தண்டு கீரை. சிவப்பு கீரையில் வைட்டமின் சி இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறது. சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரை இருக்கும் வைட்டமின் ஏ கண்ணில் உள்ள குறைபாடுகளை நீக்கி கண்ணுக்கு ஒளி தருகிறது. அகத்திக்கீரை. அகம் கூட்டல் தீ கூட்டல் கீரை அகத்திக்கீரை. அதாவது உடம்பிற்குள் உள்ள சூட்டை தணிக்கக்கூடியதால் தான் இதற்கு அகத்திக்கீரை என்று பெயர் வந்தது. வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரை வெண்ணெய் இட்டு வதக்கி உண்டால் பித்தம், கிறுகிறுப்பு, தலைசுற்று, வயிற்று உப்பிசம், பசியின்மை, ருசியின்மை ஆகியவை குணமாகும்.